நம்ம மேலப்பாளையம் தான்ண்ணா. குர்பானிக்காண்டி வாங்கிட்டு போறோண்ணா பக்ரீத்துக்கு.
பக்ரீத்
இது வந்து மயிலாண்ணா.
கருமையிலையா?
ஆமாண்ணா, 90 ரூபா சொன்னாங்கண்ணா, 70 ரூபாய்க்கு முடிச்சிருக்கோம்.
ஜி.
விலை ரேட்டு கொஞ்சம் அதிகம் தான். சரி, பக்ரீத்துக்காண்டி விலை பார்க்காம எடுத்திருக்கோம். மாட்டோட சிறப்பு என்னன்னா, காங்கேயம் வெர்சனு மாடு பார்க்க உங்களுக்கே தெரியும் தோரணா எப்படி இருக்குன்னு. வயசு தெரிலண்ணா, பல்லு ஆனால் 4 பல்லு போட்டிருக்கு.
பக்ரீத் காளைகள் எப்படி இருக்கு?
ஆமாம், காளையெல்லாம் கொஞ்சம் அதிகமாகவே வந்திருக்குண்ணா. ஒரு 40-50 காளைக்கிட்ட வந்துச்சு, எல்லாத்தையுமே எடுத்துட்டாங்க, எல்லாமே வெளியே போயிடுச்சு.
எடுத்துட்டாங்க. வாங்கிக்க வரலாமா மக்கள்?
ஆமாம், கண்டிப்பாக வரலாம். மற்ற சந்தையோட பக்ரீத்தை ஒட்டி மேலப்பாளைய சந்தையில் காளைகளுக்கு வந்து வரவு கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது.
நல்ல சௌரியமா வாங்கலாம்.
விலை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஆனால் நம்ம பிடிச்ச காளையாக வருது எல்லாமே.
இது எப்படி உங்களுக்கு மனசு பிடிச்சிருக்கா அன்னைக்கு?
ஆமாம், ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குண்ணா.
எல்லா வருஷமும் இதே மாதிரி காளைகள் தான் கொடுப்பீங்களா?
ஆமாம், நம்ம வருஷம் வருஷம் இதே மாதிரி தான் கொடுத்துட்ருக்கோம். ஒரு 10-15 வருஷமாக கொடுத்துட்ருக்கோம். எப்போவுமே காளை தான் கொடுத்துட்ருக்கோம்.
என்னது?
ஆமாண்ணா, நம்ம கூட்டு குர்பானி பசங்க ஒரு 7 பேர் சேர்ந்து கொடுக்குறோம். எங்கள் டீம் பேர் வந்து 7 ரைடர்ஸ். வீராத்தெரு 7 ரைடர்ஸ்னால் மேலப்பாளையத்தில் ஓரளவுக்கு தெரியும்.
ஏன்னா கபடி பிளேயரா எல்லாரும்?
ஆமாண்ணா.
நம்மளுக்கு கடையநல்லூர். நம்மளுக்கு நம்ம சந்தைக்கு வந்தோம் அன்றைக்கி மேலப்பாளையத்தில் மாடு எடுக்கலாம் அப்படின்ட்டு. குர்பானி மாடுக்கு தான் பல மாடுகள் பார்த்தோம். நாட்டு மாடு வாங்கன்ட்டு பல நாள் நல்ல மாடு வாங்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி பல நாள் கனவு.
பல நாள் கனவா?
ஆமாம், சரி 1000 2000 கூட இருந்தால் நாட்டு மாடுகள் வாங்கணும் அப்படிங்காண்டி வந்திருக்குது. உங்கள் சேனல் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறோம். நல்ல தகவல்களை வந்து மக்களுக்கு எல்லாரும் சொல்கிறீங்க. பல ஊர்களில் இருந்தும் சந்தை நிலவரம் எப்படின்னு தெரியாத மக்களுக்கு நீங்கள் வந்து கொடுக்கக்கூடிய தகவல் வந்து நல்ல சிறப்பாக பயனுள்ளதாக இருக்குது. இந்த மாடு 40,000 ரூபா சொன்னாங்க.
ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி.
ஆமாம், கடைசி 37,000 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்குது. பால் 2 2 4 லிட்டர் சொல்லியிருக்காங்க. எப்படின்னு பார்க்கணும்.
பால் கறக்க முடியுமா? நாட்டு மாடுல கறக்க முடியாதுன்னு ஒரு கம்ப்ளைண்ட் இருக்கா?
இல்லை, நல்ல தீவனம் வச்சு பார்த்தா கறக்கலாம்.
நான் இல்ல குணத்துக்கு சில நேரம் சேட்டை பண்ண அப்படிங்கிற
இல்லை, நல்ல மாடு தான். நான் அவுத்துட்டு வந்து கெட்டியிருக்கு. மாடு நல்ல குணத்தில் தான் கிடக்குது. நான் செக் பண்ணி தான் வாங்கியிருக்கு.
நல்ல குணம். ஓகே, என்ன காரணம் என்னாச்சு? இது சிந்து வாங்கலாம், ஜெர்சி வாங்கலாம், ஹெச்எப் வாங்கலாம்,
நாட்டு மாட்டு பால் வந்து பல மருத்துவ குணங்கள் இருக்குங்கிறது தொடர்ந்து சொல்லிட்டு வர்றாங்க.
அது உண்மையா?
ஆமாம், உண்மைதான். முன்னோர்கள் வாழ்ந்த காலகட்டத்தில் நாட்டு மாட்டு பால் வந்து பல அந்த மருத்துவ குணங்கள் இருந்தனால தான் இப்போ நோய் இல்லாமல் வாழ்ந்தாங்க.
குடிச்சிட்டு ஒரு நோயும் கிடையாது.
இன்றைக்கு வந்து இள வயதிலே பல நோய்கள், ஹார்ட் அட்டாக் வருது, சுகர், பிபி, பல நோய்கள் வருது, சுகர் ப்ரெஷர் இருக்குது.
ஹார்ட் அட்டாக் 1000 நோய், சுகர் பிரஷர், யாரை பார்த்தாலும் சுகர் பிரஷர்.
இப்போ நாட்டு மாட்டு பால் விலை கூட அப்படின்னு யோசிக்கிறோம். ஆனால் மருந்து மாத்திரைக்கு செலவழிக்கிற செலவு வந்து இந்த மாடுகளை அந்த பாலை குடிச்சு வாழ்ந்தாலே ஆரோக்கியமான வாழ். முன்னோர்கள் எப்படி வாழ்ந்தாங்களோ அதே போல் வாழலாம்.
ஆனா அவ்வளவு சூப்பரா இருக்கா, பார்க்க அருமையா இருக்கு.
நன்றி நன்றி.
யார் வாங்கி தந்தா?
நான் அண்ணாச்சி வாங்கி தந்தாப்புல, ரெண்டு அண்ணாச்சி வாங்கி தந்தாப்புல.
அண்ணாச்சி வாங்கி கொடுத்தாங்களா? அண்ணாச்சி எந்த ஊரு?
எல்லாமே சொக்கம்பட்டி தான்.
இதே மாதிரி நாட்டு மாடுகள் யாரா கேட்டா வாங்கி கொடுக்கலாமா?
வாங்கி
உங்க நம்பர் சொல்லுங்களேன்.
95 246 34 126.
எந்த மாவட்டம்?
தென்காசி மாவட்டம்.
தென்காசி மாவட்டம், மேலப்பாளையம்.
மேலப்பாளையம் தானே. மாடு 40 ரூபா சொன்னாங்க. குர்பானி தான் கொடுக்குறோம். ஒரிஜினல் ஆடு.
ஒரிஜினல் நாடு. சின்ன சைஸா இப்படிதான் வேணுமா?
இல்லை மாடு அழகா இருக்கு, அதான் ரேட்டு எவ்வளோனாலும் போகிறோம்னு சொல்லி மாடு எடுத்துட்டோம்.
மாடு சுத்த நாட்டு மாடு, கட்டை மாடு, கட்டை ஜாதி.
பாய்ச்சல் பயங்கரமா இருக்குமா?
ஆமாம், பயங்கர பாய்ச்சலாக தான் இருக்குது.
ஏய் தம்பி வேண்டாம், அத்துட்டு போயிருங்க.
மாடு கொஞ்சம் பாய்ச்சலாக தான் இருக்கு. இல்லை
கற்காமையில.
கற்காமயிலை உங்களுக்கு தானே?
ஆமா.
எந்த ஊர்ல உள்ளது?
மதுரை.
மதுரை. மதுரைன்னா இப்போ இது ஜல்லிக்கட்டுல ஏதோ
ஜல்லிக்கட்டு. ஜல்லிக்கட்டு
ஜல்லிக்கட்டுல ஓடுனது அது.
ஜல்லிக்கட்டுல பிடிபட்டதோ?
ஜல்லிக்கட்டுல போய் அண்டா வாங்கி வந்திருக்கு.
உண்மையிலையா?
ஆமா, ஒரு கிராம் தங்கம், ஒரு கிராம் தங்கம், ரெண்டு ரெண்டு செல்லிக்கு போயிருக்கு.
உண்மையா?
உண்மையில பொய்யா பேச போறது பொய்யா.
பேர் என்ன நினைச்சு அந்த மாட்டுக்கு பேர் வச்சிருப்பீங்களா? ஏதாவது தம்பி வாய் பக்கத்துல பாப்பா.
புரியல.
இதுக்கு பேர் ஏதாவது வச்சிருப்பாங்களா?
இது பாதர் வெள்ள.
ஆ?
பாதர் வெள்ள.
இதை பார்த்தோன்னே எல்லாருக்கும் புரியும்.
ஆமா, பாதர் வெள்ளனாக்கா இப்ப விநாயகர் இருக்கா வரும். ஜல்லிக்கட்டுல முண்டம் அவுத்து விட்டு பாதர் வெள்ள நெல்றானாக்கா நிக்க மாடு. இது எந்த செல்ட்டுமே நிக்காது. எந்த எதுலுமே பிடி அது கண்ணி கூட தொட்டது கிடையாது செல்ட்ல.
அப்போ அது அத்துட்டு போச்சுன்னா பிடிக்கும்.
அத்துட்டு போனா நாங்க அப்புறம் விரட்டி நாங்க பிடிக்கணும் மாடு. நாங்க 45 50 50,000 சொன்னா 40,000 விற்கலாம்னு பார்த்தா இப்ப 34,000க்கு வித்துருக்கோம்.
34. யாருக்கு லாபம் இது?
ஆமா, அவர் 5,000 நம்ம மிச்சம் மாமாவுக்கு. நாங்க 12 மாசமா அவங்க காசு தான் சாப்பிட்றோம். நம்ம 12 மாசமா கண்டு கணாச்சி கொடுக்குறோம். அப்ப அவங்க காசு 1000 சாப்பிட்றான். இப்போ ஒரு வட்டம் அவங்க 5000 சாப்பிட்டோம், 6,000 ரூபா.
ரொம்ப சந்தோஷம்.
இது அருங்குளம்.
என்ன காரணம் கருப்பு வாங்கிருக்கலாம்?
இது கோயிலுக்காண்டி, கோயில கொண்டு விடுறதுக்கு, வேண்டுதலுக்காக கோயிலுக்கு வளர்க்கறதுக்காண்டி, வீட்டில் வளர்த்து கோயில கொண்டு விடுறதுக்காண்டி மாடு வாங்கியிருக்கு.
ஓ, என்ன ரகம் என்னாச்சு இது?
இது காராம்பசுன்னு சொன்னாங்க.
ஓ, காராம்பசு.
ஆ.
ஓ, கோயில் கொண்டு விட சரி, நம்ம கோயில் கொண்டு விட்டா என்ன நன்மை நமக்கு அது சொல்லுங்க.
சிவன் கோயிலுக்கு விடுறதுக்கு. இது நல்லதுன்னு சொல்லி சொன்னாங்க குடும்பத்துக்கு, அதனால வாங்கியிருக்கு. இது 40 ரூபா சொன்னாங்க, 35 ரூபா வாங்கியிருக்கு.
எந்த ஊர் கோயில் அண்ணாச்சி?
இது நம்ம அது ராஜவலிபுரத்துல செப்பரா கோயில், சிவன் கோயில் இருக்கு, அதுல கொண்டு விடுறதுக்கு.
அதுக்கு காராம்பசு தான் கொடுக்கணும் அப்படியே?
அப்படி ஆமா, சிவனுக்கு காராம்பசு கொடுத்தாதான் நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதனால 40 சொல்லி 35 பிடிச்சிருக்கு. வளர்த்து ஈன பிறகு கோயில கொண்டு விடணும்.
விடணும். கண்ணுட்டி அது சேர்த்து கொண்டு விடணும்.
ஆமா, ஆமா.
அதான் நோக்கம். ரெண்டு காளைங்கன்னு, இளங்காளைங்கன்னு. வயசுல எப்படி அண்ணாச்சி? என்ன ரகம்?
வயசு இப்போ ஒரு 2 வருஷம் இருக்கும். கிடமாடு.
கிடமாட்டுல உள்ள கண்ணுட்டியா?
கிடமாட்டுல உள்ள கண்ணுட்டி.
2 வருஷம் சின்னதா இருந்த மாதிரி இருக்கு.
சின்ன கண்ணுட்டி தான், 2 வருஷம் கிடமாடு அப்படிதான் இருக்கும்.
எதுக்கு ஆகும் இது? எதுக்கெல்லாம் பயன்படும்?
இது விரட்டு மாட்டுக்காகும், உழ ஓட்டாகும், ரேஸுக்கு நம்ம பழகுனா போடும்.
வாய்ப்பு ரேஸுக்கெல்லாம் ஆகுமா? கிடமாடு நல்லா ஓடுன்னு சொல்லுவாங்கல்ல?
ஓடுன்னு சொல்லுவாங்க, வசகத்தை பொறுத்து இருக்கலாம்.
ஒண்ணு கருப்பு ஒண்ணு வெள்ளையா இருக்கு, அது ஒண்ணு இல்லையா?
அது ஒண்ணும் இல்லை, பிரச்சனை இல்லை.
சொல்ல
40 ரூபா சொன்னேன், அவங்க 23 ரூபா 25 ரூபா கேட்டாங்க. ஒரு 35 ரூபா கொடுத்துருவோம். இன்னும் வண்டியில ஓடினா தான் சிறப்பை பத்தி சொல்ல முடியும். இப்போதைக்கு அது ட்ரைனிங்ல வண்டி பூட்ட ஆமா, இன்னும் போட்ட பழக்கல, உண்மைதான் பழக்கணும்.
ட்ரைனிங்ல தான் இருக்கு. இது மாடு கண்டுட்டியும்?
இது மாடு கண்டுட்டி விற்க கொண்டு வந்து 45 ரூபா சொன்னேன், 33 ரூபா வரை கேட்காங்க.
பால்?
பால் 4-5 இருக்கும்.
9 லிட்டர்.
ஆமா.
ஓகே, எவ்வளோண்ணா கொடுக்கலாம்?
40 ரூபா கொடுக்கலாம்.
சரி, கண்ணுட்டி என்ன கண்ணுட்டி?
கண்ணுட்டி காளைங்க.
என்ன ரகம் அண்ணாச்சி?
இது சர்ச்சி மாடு.
ஜெர்சி.
முன்னீர்பாளையம்.
முன்னீர் பள்ளம். ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி.
ஆமா.
இவ்வளவு மாடு வந்திருந்து இதையா செலக்ட் பண்ணியா?
நமக்கு ரேட்டுக்கு தான் தோதுவா இருந்தது. 25 ரூபா சொன்னாங்க, 21 ரூபான்னு வாங்கிச்சு.
பால்?
பால் 2 2 இருக்கும்.
2 2 4 லிட்டரு.
4 லிட்டர் இருக்கும்.
அவங்க சொன்னது எவ்வளவு சொன்னாங்க?
அவங்க சொன்னா 7 லிட்டர் இருக்கும்னாங்க.
அவங்க சொன்ன மாதிரி இருக்காது.
இருக்காது இருக்காது இருக்காது. சந்தையில உள்ளதை நம்ம நம்ப முடியாது.
கண்ணுட்டி என்ன கண்ணுட்டி?
காளையன்.
என்ன ரகங்கள் இதெல்லாம்?
இது இருபறவை.
இது மேய்ச்சல்ல போகுமா வீட்லயே தான் போட்டு?
மேய்ச்சல போவோம். வீட்டுல ஒரு 4 மாடு கிடக்கு, ஒன்னா பத்தி விடுவோம். மாடு வளர்ப்பு லாபம் தான்.
வாகனம் எடுக்கிறதோட இது மாடு ஆடுல போடுறது துட்டு வந்து நமக்கு நஷ்டம் விடாது. இருந்தாலும் பால் கறக்காம கண்டிப்பா துட்டாலும் கண்ணு நமக்கு துட்டா தந்துடும். மாட்டு கறக்கிறதுக்கு போயிடும் 6 மாசத்துல. ஆமா, நம்ம பால் கறக்கமா இல்லையா, தவிடு போட்டா பால் கறக்க போறோம். தவிடு போடாம கண்டிப்பா துட்டோம்னா கண்ணுக்குட்டியே துட்டு தந்துடும்.
எத்தனை மாடு வளர்க்கீங்க?
ஒரு 4 மாடு ஒரு 5 கட்டி கிடைக்கும்.
இன்னும் பெரிய பண்ணை ஆக்கலாம்ல அப்போ?
பண்ணை ஆக்கிறதுக்கு நமக்கு அந்த அளவுக்கு வசதி இல்லை.
அப்படியா?
ஆமா.
வேற என்ன வேலை பாக்கீங்க?
வேற கொத்தனார் வேலைக்கு போவேன்.
கொத்தனார் பிளஸ் மாடு வளர்ப்பு.
ஆமா.
மாடு எப்படி தன்னாலே மேய்ஞ்சிட்டு வந்துருமா?
தன்னால மேய்ஞ்சிட்டு வந்துடும்.
ஓகே. இது எப்படி பழகும்? ஒரே நாள்ல பழகிருமா?
ஒரு வாரம் ஆகும். நம்ம மாட்டோட கட்டி போட்டு ஒன்னா விடையில கண்டி கிடக்கும்ல, கண்ணுட்டி தேடி விட்டு வந்துடும். காலங்கன்னு கையினால கிடாரிக்கு வேலை.
பக்ரீத்னால.
ஆமா.
அப்ப வாங்கணும், நம்ம வரலாம், அடுத்த வரலாம்.
வரலாம் வரலாம்.
வரலாம் விலை குறவு தான் வாங்குறவங்களுக்கு லாபம் தான்.
பார்த்து வாங்கணும்.
சந்தையில எப்படி
நம்ம மாடு நல்லா கால் கை சுத்தமா இருக்கா, சுழி சுத்தமா இருக்கா, மாடு நல்லா வெறப்பா இருக்கா, வயிறு கீறு இல்லாம நல்லா மாடை பார்த்து வாங்கணும்.
வயிறு ரொம்ப இதா இருக்க கூடாது, பெருசா
இருக்க கூடாது. இல்ல வயிறு இருந்தா மாடு நமக்கு கெதி பிடிக்காது.
சந்தையில வாங்குற பார்த்து வாங்கணும்.
பார்த்து வாங்கினா நமக்கு நல்லதுதான்.
வியாபாரியை நம்பி வாங்கலாமா?
வியாபாரி நம்பி வாங்கக்கூடாது. நமக்கு தோணுது மாடு வாங்கணும் வேண்டாம். கூட 1000 ரூபா கொடுத்தாலும் நல்ல மாடா இருந்தா வாங்கலாம். 500 ரூபா குறைய கிடைக்கும். சுமாரான மாடு வாங்கணும்னா 1000 தான் இருக்கும்.
நஷ்டமாயிரும்.
ஆமா.
அண்ணாஜி, சரியான காளையா இருக்கா? எந்த ஊர்ல உள்ளது?
இது களக்காடுங்க.
களக்காடு.
ஆமா.
வியாபாரி தான் வாங்கிட்டு வந்தீங்க.
வாங்கி வந்தோம்.
இது எவ்வளவு சொன்னீங்க?
55 ரூபா சொன்னேன். 45 ரூபா கேள்வி கொடுக்கல.
என்ன காரணம் ரிட்டர்ன் கொண்டு போய் விற்காதா?
விற்கலாமா, விலை வரல.
மதிப்பு சரிதானா உங்க?
10,000 குறைச்சு கேட்காங்க.
அப்படியா?
வாங்கினதோட. ஆமா.
ஆனா கலர் நல்லா இருக்கு, அழகு அழகா இருக்கா?
அழகா இருக்குல்ல.
மனசுக்கு பிடிக்குமா? யார்?
3 வயசு.
3 வயசுனா இனிமே என்ன பண்ணுவோம் அடுத்த?
ஆமா, கொண்டு போய்
எவ்வளவுனா கொடுக்கலாம் கடைசியா சொல்லுங்களேன்.
50 ரூபா கொடுப்போம்.
50,000.
ஆமா.
நம்பர் இருந்தா சொல்லுங்களேன், யாராவது வேணும்னா வாங்கிடுவாங்களா?
94 86 47 24 86.
ஓகே. இவ்வளவு நேரம் அமைதியா இருந்த நாட்டுக்காளையா?
ஆமா,
நாட்டுக்காளை ஒரிஜினல்.
ஆமா, கிருள நாடு கிராஸ்.
கிருள நாடு. ஓகே, கிரு ஊசி போட்டதா இருக்குமா?
ஆமா.
இதே மாதிரி காளைகள் நிறைய இருக்கா?
இருக்குண்ணா.
இருக்கு.
நம்மள ஸ்டாக் நிறைய இருக்குது, வாங்கி கொடுக்கலாம்.
வாங்கி கொடுக்கலாம்.
Melapalayam தான்.
எதுக்காகமா?
குர்பானி தான்.
பக்ரீத்.
பக்ரீத் 24 ரூபாய்க்கு முடிஞ்சிச்சு.
முடிஞ்சது. 24.
ஆமா.
விலை எப்படி இருக்கு? சரிதானா?
விலை ஓகே தான். நல்ல மாடா இருக்கு. ரேட்டும் கொஞ்சம் கம்மியா கம்ஃபர்டபுளா இருக்கு.
சின்ன சைஸ்.
ஆமா.
குறைஞ்ச பட்ஜெட்.
இது நாட்டு மாடு தான்.
நாட்டு மாடு. காங்கேயமா?
காங்கேயம்.
வள்ளியூர் தான்.
வள்ளியூர் மெயின் தான்.
35 ரூபா.
35,000. பால்?
பால் ஒரு 5 லிட்டர் பால் இருக்கும்.
கொம்பு இல்லாத மாடு வாங்கினா என்ன லாபம்?
லாபம் நம்ம வீட்டு வளர்க்க.
தென்காசி போகுது.
தென்காசி. வியாபாரியா விவசாயியா?
வியாபாரி.
வியாபாரி தான். யாரு கேட்டா கொடுக்கலாமா?
கொடுக்கலாம்.
கொடுக்கதான். இது பால் வாங்கிட்டு போனா அவங்களுக்கு என்ன லாபம்?
24,000. சென நல்லா பை காம்பூர்ல இருக்கு.
பைக்காம அவ்வளவு இதா தெரியலையா?
வந்துடும் வந்துடும்
வந்துரும். ரகம் வெயிலுக்கு மேய்ச்சலுக்கு எப்படி இருக்கும்?
நல்லா மேயும் காட்டுல.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பிரச்சனை.
குணத்துக்கு எப்படி இருக்கு?
குணம்லாம் அருமையா இருக்கும்.
எவ்வளவுனா கொடுக்கலாம் நீங்க கொடுக்கறது?
ஒரு 2000 கிடைச்சா கொடுக்கலாம்.
26. எத்தனை மாடு வாங்கிருக்கீங்க இன்னைக்கு?
ரெண்டு. இது உங்களுக்கு உள்ளதுனா?
ஆ, எங்களை தான்.
இதை பற்றி சொல்லுங்க அண்ணாச்சி.
சென்னை.
இதுவும் சென தானா?
ஆ,
என்ன காரணம் சென மாடா வாங்குறீங்களா?
அது நமக்கு சென்னை மாதிரி தான் லாபம்.
சென ஜனங்கள சென உண்மையில இருக்குமா?
இருக்கும் இருக்கும்.
உங்களுக்கு கண்டுபிடிக்க தெரியுமா? கேட்க பால் எவ்வளவு இருக்கும்?
ஆ, கண்டுபிடிக்க தெரியும் தெரியும். பால் 2 எட்டுக்கும் சென்னை 7 மாதம் இருக்கு.
ஓ, 7 மாசம் பால் குறையாது. ஆனா இருந்தா எவ்வளவு இருக்கும்? இதுல கறந்தா அண்ணாச்சி 10 8 18?
இது 8-10 கறக்கும். ஆ ஆமாம், இதுதான் ஜெர்சி
உண்மையிலையா? இல்ல 18 லிட்டர் சாதாரண உண்மையில இருக்குமா?
இருக்கும் இருக்கும்.
இருக்கும். இது எவ்வளவு விலை வாங்கின விலை?
இது 37 ரூபா.
37. எவ்வளவுனா கொடுக்கலாம்?
ஒரு 2000 கிடைச்சா கொடுக்கலாம்.
ஓகே, 39 ரூபா கொடுத்துடலாம். ஆனா கொஞ்சம் வெயிலுக்கு கொஞ்சம் இது பண்ணும் இருக்கிறா இல்லையா?
கிடைக்கும்.
இது பண்ணும், வீட்டுல போட்டு வளர்க்கணும்.
ஆ,
நம்பர் ஏதாவது இருக்கா? நம்பர் இருந்தா சொல்லுங்களேன்.
77 0 88 21 781.
தென்காசி மாவட்டம்
ஆவடையானூர் ஆவடையானூர்.
ஆவுடையானூர். எந்த ஊரு?
சீலப்பரி பக்கத்துல பொட்டல் நகர். 30 ரூபா சொன்னாங்க, 25 ரூபா வாங்கினேன்.
பரவாயில்லையா, சௌரியமா நினைச்ச மாதிரி இருக்கா?
ஆமா,
எதுக்காக வாங்கிட்டு போறீங்க? என்ன பர்பஸ், என்ன காரணம்?
அது விவசாயத்துக்காகவும் மாட்டுக்கு வேணாலும் வச்சுக்கலாம்னு சொல்லி வாங்கிட்டேன். ரெண்டுல எதுக்கு ஆகணும் சரி.
எத்தனை மாடு வளர்க்கீங்க?
ஏன்டா ஒரு 10 மாடு கிடக்கு.
நாட்டு மாடு.
நாட்டு மாடு தான். சிந்து ஒரு மாடு கூட வாங்க மாட்டேன். சிந்து மாடு வாங்கினா எனக்கு பிடிக்காது.
என்ன காரணம்?
மனுஷனை நீர் மாதிரி வச்சு பாலை குடிச்சு காலை இழுத்துட்டு போயிருது.
இது எப்படி ஒரிஜினலா?
கிராசு ஒட்டான்ல கிராசு கிராசு ஒட்டான்ல கிராசுன்னு சொல்லுவாங்களா, சிந்து மாட்டுல கிராசுன்னு சொல்லுவாங்களா, அதே மாதிரி அதுல ஒரு கிராசு
என்ன காரணம்? கிராஸ் எப்படி சொல்றீங்க? திமிழ் இருக்குல்ல கொஞ்சம்.
சும்மில இருக்கு. எவ்வளவு இருந்தாலும் நாட்டு மாடுன்னு சொல்ல முடியாதுல்ல, கிராசா கிராசான்னு சொல்ல முடியும்.
போதும்.
நாட்டு மாடு சாணியை வந்து வயக்காட்டுக்கு அடிச்சா உரங்கள் ரெண்டு உரம் கம்மியா போடலாம்.
அவ்வளவு சத்து மிகுந்ததா?
அந்த சத்து செம்பிராட்டு கடை அந்த நாட்டு மாடு கடைலாம் போட்டா அதுக்கு வயல் வருஷம் வருஷம் போட்டாச்சுன்னா இதோட வயல் நல்லா பிடிக்கும்,
நாட்டு மாட்டு பால் குடிச்சா நோய் குறையுமா குறையாதா?
குறையும். அது 100க்கு 100 சொல்லுது. எந்த டாக்டர்னாலும் சொல்லுது, நான் அதுக்கு நான் பதில் சொல்லுது முடியும்.
தொடர்ந்து நாட்டு மாட்டு பால் ஒருத்தர் குடிக்காங்க உங்க பேச்சை நம்பி கண்டிப்பா இருக்கிற நோய் கொஞ்சம் கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்கா?
குறையும். அதான் அதுக்கு சாப்பாடு என்ன சாப்பாடு குறையும், 100க்கு 100 குறையும்.
குறைய வாய்ப்பு இல்லை, கண்டிப்பா குறையும்.
நாட்டு மாட்டு பால் குடிக்கணும்.
ஏன்னா இப்ப சுகர் பிரஷர் ஆனா போன நோய் ஏகப்பட்ட நோய்.
தாய்ப்பால் குடிச்ச மாதிரி நாட்டு மாட்டு பாலை குடிக்கணும். குடிச்சா தான் மனுஷன் நோய் நொடி இருக்காது.
வருங்கால தலைமுறைகள் கண்டிப்பா ஒரு நாட்டு மாடு வளர்க்கணுமா வீட்டுக்கு?
ஒரு மாடு வீட்டுக்கு ஒரு மாடு இருக்குன்னா நல்லது. ஒரு மாடு கிடக்குது நல்லது. ஒரு வீட்டுல ஒரு செம்பிராடு கிடக்குது நல்லது. ஏசுனார் ஏழை பிறந்தாரு, ஆட்டுல தான் மாட்டுல தான் பிறந்தாரு. ஆனா உழைப்பு இருந்தால் என்னைக்கு முன்னேற்றிக்கலாம். உழைப்பு இல்லாம சோவாரி இழைஞ்சிச்சுன்னா நம்ம மனுஷன் சோவாரியா தான் ஆகும்.
அண்ணாச்சி இது ஆவடான்னு ஒரு காளை.
ஓகே, எத்தனை கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
இன்னைக்கு கொண்டு வந்தது 8 எண்ணம் இருந்தது. சொல்லுத விலை இது 80 ரூபா சொல்லுது. கேட்கறது 75 ரூபா கேட்காங்க.
நீங்க வியாபாரியா விவசாயியா?
வியாபாரி வியாபாரி.
ஓகே, எத்தனை கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
கொண்டு வந்த 8.
மொத்தம் வித்துட்டா?
இல்லை விற்கல, கிடக்கு. என்னமோ ஒன்றுமே வாங்கலை. நோம்புக்காரங்க ஒருத்தருமே வாங்கலை.
சரி அண்ணா கொஞ்சம் போகுது வரத்து ரொம்பியும்.
வரத்து ரொம்பயா இல்லை மாடு நிப்பாட்டாங்களான்னு தெரியல. எல்லாம் சின்ன சின்ன காளைகளாக வாங்குதாங்க.
சொல்லுங்க.
இது காங்கேயம் காளை. பொலிகாளைக்கு வேணாலும் கொண்டு போகலாம், ஜல்லிக்கட்டுக்கு வேணாலும் கொண்டு போகலாம்.
அப்படியா? இதுல இருந்து உற்பத்தி பண்ணலாம்.
ஆமாம். வயசு 2-3 வயசு.
அடுத்த வாரம் வரணுமா சந்தைக்கு?
ஆமாம் ஆமாம் வரணும்.
வரணும்னா
இன்னும் 2-3 வாரத்துக்கு காலையில் வரும். இந்த நோம்பு குருவா நோம்பு முடியாத வரை காலையில் வரும்.
வாங்குறவங்க வரலாம், நல்லா சௌரியமா வாங்கிட்டு போகலாம்.
வரலாம். வரலாம் வரலாம்.
இது வந்து ஒரிஜினல் சர்ச்சி.
ஆ
சர்ச்சி நல்லா பால் வளம் உள்ளது. ரெண்டு நேரமும் 5 நாள் 9 லிட்டருக்கு 9 லிட்டரு எடுத்துக்கிட்டு இருக்கு. தீனியை பொறுத்து 10 லிட்டரு முன்னம் கறக்கலாம். ஒரு 40 நாள் 40 நாள் வைங்களேன்.
ஓ கண்ணுட்டினா சொல்லுவலா
ஆமாம், காளைங்கன்று நான் 45,000 ரூபா சொல்கிறேன். 38 கேட்காங்க, மாடு கொடுக்க முடியும்.
என்ன 38 நல்ல விலை தானே இல்லையா?
நல்ல விலை கிடையாது. இல்லை மாடு நம்ம அந்த அளவுக்கு வாங்கலை. மாடு வந்து 40 ரூபாய்க்கு முன்ன வந்தால் கொடுப்போம்.
அப்புறம் காணுமா?
40 ரூபாய்க்கு அழகாக வாங்கலாம். மாடு வந்து எந்த மாடு, இளம் மாடு, மாடு 3000 மாடு.
குணத்துக்கு எப்படி இருக்கு?
குணம் இந்த பாருங்களேன், அது பாட்டில் நிற்கும்.
ஒன்றும் இல்லை, யாருனாலும் கறக்கலாம்.
யாருனாலும் கறக்கலாம்.
பால் நரம்பு எப்படி இருக்கு?
பால் பாருங்க, அதை எடுங்க, அதை பாருங்க, டீயில் அதை எடுங்க, அதை பற்றி என்ன இருக்கு?
கப்புன்னு இருக்குண்ணே.
கப்புன்னு இருக்கும். மாடு கட்டு நல்லா கை காம்பெலாம் 4 காம்பு, பூவும் காம்பு, யாருனாலும் இழுக்கலாம்.
காம்பெல்லாம் எப்படி இருக்கு? காம்பெல்லாம் செக் பண்ணிவா.
சந்தை இன்னைக்கு விலை இருக்குன்னு சொல்ல முடியல, விலை இல்லைன்னு சொல்ல முடியல.
வரத்து எப்படி இருந்து?
வரத்து ஏகப்பட்ட வரத்து மாடு வேங்கிறவங்களுக்குலாம்.
அப்ப வாங்குறவங்களுக்கு லாபம்,
மேலப்பாளையம்.
மேலப்பாளையம் பக்ரீத்துக்கு கேக்கு.
ஆமா, காங்கிரஸ் காளை.
என்ன ரகமா இது? எவ்வளவு சொல்றீங்க விலை?
விலை வந்து 69
69 சொல்லுது.
கேட்காங்க. 40 40 55 அப்படி கேட்காங்க.
அந்த ரேஞ்சு தான் வந்திருக்கேன். நல்ல பெரிய சைஸ் தான்,
பக்ரீத் ஏத்த காலம் சூப்பரா இருக்கும். நல்லா பெரிய சைஸ் தான் மாடு, நல்லா தோமையா கறி 150 கிலோ விழும், சூப்பரா விழும்.
நல்ல பருவட்டுக்கா. அப்படியா?
அதெல்லாம் 150 தாராளமா ஜம்முன்னு விழுந்துரும்.
ஜம்முன் ஜம்முன்னு இருக்கா? நல்லா இருக்கா?
நல்லா மாடுல சூப்பர் மாடு. இத்தனை நாள் 15 நாள் மாடை காணோம், இப்பதான் பிடிச்சி கட்டி போட்டிருக்கான். மாடு அங்க குளத்துல கிடந்துச்சு, அதுக்காண்டி தான் மாடை பிடிச்சி போட்டிருக்கு.
எங்க போயிட்டு 15 நாளா? எல்லா வருஷமும் இதே மாதிரி பக்ரீத்துக்கு வளர்ப்பீங்களா?
வளர்ப்போம்.
எத்தனை கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
இன்னைக்கு எத்தனை வந்து 3 கொண்டு வந்தோம். ஒண்ணு போயிட்டு இன்னும் ரெண்டு வந்திருக்கு.
ஒண்ணு போயிட்டு ரெண்டு இருக்குதா? இது ஒண்ணு, இன்னொன்னு எங்க
இன்னொன்னு வந்து அந்த அங்கதான் தள்ளி வயசு ஒரு 4 வயசு
அங்க தள்ளி நிக்குதா? வயசுல எப்படிமா? வயசு 4 வயசு இருக்குமா?
ஆமாம், 55 56 அது மாதிரிக்குள்ள முடிச்சு.
அப்படியா? அந்த ரேஞ்சு கொடுத்துடலாமா?
கொடுத்தாங்க. நான்
என்ன படிக்கீங்க நீங்க? என்ன 10th லீவுனால வந்துட்டீங்களா?
10th.